கதிருக்கும் அவங்க அப்பாவுக்கும் பிரச்சனை நடந்ததுல இது இடையில புகுந்த தங்கமயில் தன்னுடைய கருத்தை சொல்றாங்க இங்க கதிர்கிட்ட. கதிருக்கு இப்படி தங்கமயில் பேசுறது கொஞ்சம் கூட பிடிக்கல. இதனால கோவமான ராஜியும், நீங்க எதுக்கு இதுல தலையிடுறீங்க, உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க, அது அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில இருக்கிற பிரச்சனை, அது அவங்க பார்த்துப்பாங்க, தேவையில்லாம இதுல நீங்க கருத்து சொல்றேன்னு வந்து இந்த பிரச்சனை இன்னும் பெருசு பண்ணிடாதீங்கன்னு சொல்லி இங்க எல்லார் முன்னாடியுமே பேசிடுறாங்க. இதை கேட்டு சரவணனுமே அமைதியா இருக்கு. இது தங்கமயிலுக்கு ரொம்பவே கோபத்தை ஏற்படுத்துது. இங்கே தங்கமயில் உள்ள ரூம்ல போய் அழுக ஆரம்பிக்கிறாங்க. உள்ள வர சரவணன், என்ன இருந்தாலும் பண்ணது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஆமாங்க, அதை தான் நானும் சொல்றேன், இந்த ராஜி எல்லாரும் முன்னாடி என்னை எப்படி பேசிட்டா பாருங்கன்னு சொல்ல, நான் அதை சொல்ல வரல தங்கமயிலு, நான் எங்க கதிரை பத்தி பேசிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. என்னங்க அப்போ நீங்க என்னைய பத்தி கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லையான்னு சொல்ல, ராஜி பேசினதுல என்ன தப்பு இருக்கு, நீ எதுக்கு இதுல தேவையில்லாம தலையிடுற, அது அப்பாவுக்கும் அவனுக்கும் இடையில இருக்கிற பிரச்சனை, சின்ன வயசுல இருந்து இந்த குடும்பத்துல என்ன நடக்குதுன்றது எங்களுக்கும் நல்லா தெரியும், எதிர்த்த வீட்டுல இருந்த ராஜுக்கும் நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு இதுல கருத்து சொல்றேன்னு சொல்லி எதையாவது சொல்லி நீ ஏன் அதுல மாட்டிக்கிற, நீ சும்மா இருன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்க நான் வருத்தப்படுறது பெரிய விஷயமா தெரியல, வெளியில அவர் தம்பி வருத்தப்பட்டுட்டு இருப்பாராம், அதுக்காக அவங்களுக்கு சமாதானம் பண்ண பேச போறாராமா இவரு அப்படின்னு நினைச்சிட்டு பின்னாடியே கிளம்பி வராங்க. வெளியில போன சரவணன் அங்க தன்னுடைய தம்பி கதிருக்கு சமாதானமா பேசுறதுக்காக செந்திலும் இங்க சரவணனும் கதிர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. கதிர் சொல்றாங்க, நான் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கலன்னு, நீங்க போங்க முதல்ல கடைக்குன்னு சொல்லி இங்க அனுப்பியும் வச்சிடறாங்க. அதுக்கு பிறகு இங்க தங்கமயில் வீட்டுல ரூம்ல உட்காந்து யோசிக்கிறாங்க, எதுக்காக இவர் இப்படி பண்ணிட்டு இருக்காரு, கொஞ்சம் கூட என்னை நினைச்சு வருத்தப்படவே மாட்டாரு, நான் இவ்வளவு வருத்தப்படுறேன் அழுகுறேன், இதெல்லாம் அவருக்கு தோணவே தோணாதான், யோசிக்க மாட்டாரா என்னைய பத்தி, என்னைய பத்தி அவர் எப்பதான் யோசிக்க போறாரு, இந்த குடும்பத்துல இருக்க தம்பி தம்பின்னு தம்பிங்களை மட்டுமே தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காரே அப்படின்னு நினைச்சிட்டு இங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து தான் எங்க பாக்கியம் கால் பண்றாங்க. பாக்கியம் கால் பண்ண உடனேயே ஃபோன் அட்டன் பண்ணி பேசுறாங்க தங்கமயிலும். என்னாச்சுடி, எதுக்கும் குரல் ஒரு மாதிரியா இருக்கு, திரும்பவும் எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்ல, உன்னால எதுவும் இல்லைன்னு சொல்லி கேட்க, என்னாலெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எல்லாம் இந்த வீட்டில் இருக்க கதிர்னாலதான், கதிர் இப்படி ஒரு வேலைக்கு போறது எங்க மாமாவுக்கு பிடிக்கல, வெளியில 4 பேர் 4 விதமா பேசுறாங்க, அதனால நீ என் கடைக்கு வேலைக்கு வாடான்னு சொல்லி இங்க கதிரை கூப்பிட்டாரு. ஆனா கதிர் தான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன்னு அவர் தான் எடுத்த முடிவுல தெளிவா இருந்துட்டு இருந்திருக்காரு. இதனால மாமாவும் கோபமாயி இங்க கதிரை அடிச்சிட்டாருமா, அதான் இங்க பெரிய பிரச்சனையானது, இதுல கதிருக்கு போய் நான் புத்திமதி சொல்லலான்னு போனேன், இது பிடிக்காத ராஜு என்னை திட்டாமான்னு சொல்ல, அவளுக்கு என்ன அவ்வளவு கொழுப்பு, இந்த வீட்டுக்கு மூத்த மருமகளா இருக்க, எதுலையும் தலையிடக்கூடாதுன்னு அவளால எப்படி சொல்ல முடியும்னு இங்க பாக்கியம் கேக்குறாங்க. அதானேமா எனக்கும் புரியல, என்னை நினைச்சு இவர் கூட யோசிக்க மாட்டாரு, இப்ப கூட தம்பிங்க தம்பிங்கன்னு அந்த தம்பிங்க பின்னாடியே தாமா போயிட்டு இருக்காருன்னு சொல்ல, எல்லாத்துக்கும் ஒரு வழி பண்ண உண்டி, பொறுமையா இரு, இப்பதானே கல்யாணம் ஆகி அந்த வீட்டுக்கு போயிருக்க, எடுத்த எடுத்த எடுப்புலயே எதுவும் செஞ்சிட முடியாதுல்ல அப்படின்னு சொல்றாங்க எங்க பாக்கியமும். இதை கேட்ட தங்கமயிலும், ஆமாம்மா நானும் அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன், இப்போ வேற ஹனிமூன் போறதை பத்தி அவர்கிட்ட பேசிட்டு இருக்கேன், அவரும் எதுவுமே எனக்கு பிடி கொடுக்கவே மாட்டாருமா அப்படின்னு சொல்ல, நீ பேசுற விதத்துல பேசுறி, அப்பதான் அவரும் வந்துட்டு ஒத்துக்கு வருவாரு, இல்லைன்னா அவரும் இதை பத்தி யோசிக்க கூட மாட்டாரு, ஏன்னா அந்த புள்ள அப்படி ரொம்ப நல்ல பையனா வளர்த்துருக்காங்க, ஆனா அது சரிதான், அதை நினைச்சு சந்தோஷப்படுறதா இல்ல தான் குடும்பம் குடும்பம்னு குடும்பத்தை பத்தி மட்டுமே யோசிக்கிறாரே அதை நினைச்சு கவலைப்படுறதான்னு தாண்டி தெரியலன்னு சொல்ல, ஆமாம்மா எனக்கும் அதே கவலைதாமான்னு இங்கே வந்து தங்கமயிலும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் பாக்கியம் சொல்றாங்க, நீ எதை நினைச்சும் கவலைப்படாம இரு, எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படின்னு நினைச்சுக்கோ, நானும் அப்பாவும் வீட்டுக்கு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்குமா அப்படின்னு சொல்லி கேட்க, நாங்கள் சாதாரணமாக வரோண்டி, வந்ததுக்கு அப்புறமா அங்கே என்ன நடக்குது, அங்கே எப்படி சுச்சுவேஷன் இருக்குன்ற மாதிரி பார்த்துக்கிட்டு நாங்கள் பேசிக்கிறோம்னு சொல்றாங்க. சரிம்மான்னு சொல்லிட்டு இங்கே ஃபோனையும் வச்சிடறாங்க. அதுக்கு பிறகு இங்கே ராஜி, மீனா, கோமதி 3 பேரும் சேர்ந்து இங்கே கிச்சனில் இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து இங்கே தங்கமயிலும் வராங்க. தங்கமயில் வந்த உடனே அவங்க 3 பேரும் பேசுறதை நிறுத்திக்கிறாங்க. என்னங்க நான் வந்ததுமே இப்படி அமைதியாயிடுறீங்கன்னு சொல்ல, வேற என்னங்க பண்ண சொல்றீங்க, இந்த வீட்டில் ஒரு விஷயத்த கூட நிம்மதியாக மனசு விட்டு பேச முடிய மாட்டுதே, எதை பற்றி என்ன பேசினாலுமே தான் நீங்கள் உடனே மாமா காதுல போய் போட்டு விட்டுறீங்களே நீங்கள் ராஜி சொல்ல. ஏன் ராஜி உனக்கு மட்டும் என்னை பிடிக்கவே மாட்டுது, எப்போதுமே என்னை திட்டிகிட்டே இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் ஒன்றும் திட்டலக்கா, நீங்கள் அந்த மாதிரி நடந்துக்கிறீங்க, அதுக்கு என்னோட பதிலை சொன்னேன், அது உங்களுக்கு திட்டுற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு நான் எந்த விதத்துலையும் பொறுப்பாக முடியாதுக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட தங்கமயிலும் இங்கே பாருங்க தன் சொல்ல, இங்கே அத்தை அப்படி அமைதியாக இருக்கிறத பார்த்துட்டு எதுக்கு நீங்கள் கவலைப்படுறீங்க, கதிர் பண்ணுற தப்புக்கெல்லாம் நீங்கள் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்க உடம்பு என்னத்துக்காகிறது, எல்லாம் ராஜி தான் எடுத்து சொல்லி புரிய வைக்கணும், நம்ம புத்திமதி சொல்கிறோன்னு சொல்லிட்டு போனாலும் அது இங்கே ராஜிக்கு பிடிக்க மாட்டுது, ராஜியும் எதுவுமே எடுத்து சொல்கிற மாதிரி தெரியலையே, இந்த சின்ன வயசுல இப்படி ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா இப்படிதான் பொறுப்பு இல்லாமல் இருப்பாங்க போலன்னு சொல்லி ராஜி வேணும்னே சீன்றாங்க இங்கே தங்கமயிலும். இதை கேட்டுட்டு இருந்த மீனா, அது என்னங்க காதல் கல்யாணம் பண்ணிட்டு வந்தா அது அவ்வளோ மட்டமா என்ன, ஏன் இப்போ நாங்களாம் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சந்தோஷமா வாழ்றீங்க, ஆனா அதே நேரம் உங்க அம்மா அப்பா பத்தின கவலை உங்களுக்கு ஓடும்ல, இல்லைன்னு உங்களால சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ பாருங்க, என்னுடைய அம்மா அப்பா வீட்டுக்கு நான் தாராளமாக போயிட்டு வர முடியுது, அவங்க கூட சந்தோஷமா 2 நாள் தங்கிட்டு வர முடியுது, ஏன் ஃபோன் பண்ணி கூட மணிக்கணக்காக பேச முடியுது, உங்களால அப்படி முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இதனால எங்க மீனாவுக்கும் ராஜுக்கும் ரொம்பவே அப்செட் ஆயிடுது. இதை பார்த்துட்டு இருந்த கோமதி, எதுக்கு இந்த நேரத்துல தேவையில்லாத விஷயத்த பேசி அவங்களுடைய மனுஷ கஷ்டப்படுத்திட்டு இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க எங்க கோமதியும். இதை கேட்ட எங்க தங்கமயில், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே கிச்சனுக்கு நானே சமைக்கிறேன், நீங்கள் போய் இருங்க, ரொம்ப கவலையாக இருக்கீங்கல்ல போங்க தன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து இங்கே திடீர்னு பார்த்தா இங்கே பாக்கியமும் அவங்க அப்பாவும் வந்துடுறாங்க. உடனே எதுவுமே தெரியாதது போல எங்கள் தங்கமயில் தன்னுடைய அம்மாவை பார்த்தபடி வேகமாக ஓடுறாங்க. ஓடி போய் வாங்கம்மான்னு சொல்லி உட்கார வைக்க, யாருடி என்ன வந்திருக்கான்னு சொல்லிட்டு வெளியில வந்து பார்த்தா இங்கே வந்து பாக்கியம் வந்திருக்காங்க. இவங்க என்ன இப்போ வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியத்தை பார்த்துட்டு இங்கே கோமதியும் போகிறாங்க. வாங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு நல்ல விதமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து எங்கள் மீனாவும் ராஜு கிச்சனில் இருக்க, தள்ளுங்க எங்கள் அம்மா அப்பா வந்திருக்காங்க, அவங்களுக்கு நான் ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இங்கே கிச்சனுக்கு வராங்க. நாங்கள் ஒன்றும் உங்களை எதுவுமே செய்ய வேணாம்னு சொல்லலையே, உங்களுக்கு விருப்பப்பட்டதை செஞ்சுட்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜு ஒதுங்கிக்கிறாங்க. மீனா ராஜு 2 பேருமே பக்கத்தில் நிற்க இங்கே அவங்க அம்மாவுக்காகவும் அப்பாவுக்காகவும் டீ போட்டுட்டு இருக்காங்க. எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு இங்கே அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. அப்பதான் எங்கள் பாக்கியம் வந்து சொல்கிறாங்க, ஆமா சம்மந்தி, எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாரும் நல்லா தான் இருக்கும்னு சொல்ல, இல்லை உங்க முகம் ரொம்ப வாட்டமா இருக்கே, உடம்புக்கு எதுவும் முடியலையா அப்படின்னு கேட்குறாங்க. பாத்தியில ராஜி எப்படி போட்டு வாங்குறாங்க பாரு, எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருப்பாங்க, தெரியாம இருந்திருக்கவே இருந்திருக்காது. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சொன்னாங்க எங்க அம்மா கிட்ட மணிக்கணக்கா பேசுவேன்னு. மணிக்கணக்கா பேசுறவங்க இந்த வீட்டில் இந்த குடும்பத்துல என்ன நடக்குதுன்ற விஷயத்த சொல்லாமலா இருந்திருப்பாங்க, எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க, ஏதாவது கேள்விப்பட்டு தான் வந்திருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க எங்க மீனாவும். ஆமாக்கா, ஆனா அத்தை தான் ரொம்ப வெகுளியா இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்ல, ஆமா ராஜி, முதல்ல அத்தையை மாத்தணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து உட்காந்துருக்க கோமதி கிட்ட இங்க பாக்கியம் கேட்குறாங்க, இல்ல முகமே சரியில்லையா அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி திரும்ப கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லேசான தலைவலி அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க சம்மந்தி, உடம்ப பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன்னு இங்க ஆரம்பிக்கிறாங்க பாக்கியம். என்ன விஷயம், அவர் வந்ததும் பேசலாமா இல்லை என்கிட்ட பேசணுமான்னு கேட்குறாங்க. யார்கிட்ட பேசினானே, நீங்களும் இந்த வீட்டில் சம்மந்தி அம்மா தானே, அப்படி இருக்கப்போ உங்ககிட்ட பேசினானே இல்லை அவர்கிட்ட பேசினானே அப்படின்னு சொல்றாங்க எங்க பாக்கியத்தோட ஹஸ்பண்டும். இதை கேட்டுட்டு இருந்த பாக்கியம் சரி என்ன விஷயம்னு சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. இல்லை சம்மந்தி, அது வந்து அப்படின்னு இழுக்க தயங்காம எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காங்க எங்கள் கோமதியும். அதுக்கு எங்கள் பாக்கியமும் சொல்கிறாங்க, இல்லை ஹனிமூன் போகிற விஷயத்தை பற்றி பேசிட்டு போயிருந்தோம், அதை பற்றி என்ன முடிவெடுத்தீங்க என்னென்னு நாங்கள் நேரில் வந்து கேட்டு தெரிஞ்சுட்டு போகலான்னு தான் வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டேன் அதை கோமதியை வந்துட்டு இன்னமும் அதை பற்றி எந்த முடிவும் எடுக்கலையே, அவர் வந்ததுக்கப்புறம் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு சொல்கிறேன், என்ன அவசரம் அப்படின்னு கேட்குறாங்க கோமதி. இல்லை சம்மந்தி, இப்போ போனாதான், இப்போ போகாமல் விட்டுட்டோன்னா அதுக்கப்புறம் அதுக்கான நேரம் காலம் இது எதுவுமே அமைய போகிறது கிடையாது, அதுக்காக தான் அதை பற்றி சீக்கிரமாக முடிச்சிட்டோன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு தங்கமயிலும் ரொம்ப சந்தோஷப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ எங்கள் கோமதியும் சொல்கிறாங்க, சரி அவர் வந்ததுக்கு பிறகு இதை பற்றி நான் திரும்ப அவர்கிட்ட பேசி பார்க்குறேன், இந்த மாசத்துல சரவணனுக்கு வேற நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தான், அவனும் என்ன முடிவு எடுக்க போறான்னு தெரியல. ஆமா தங்கமயில், நீ இதை பத்தி அவன்கிட்ட பேசினியா என்னன்னு கோமதி தங்கமயில்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு தங்கமயிலும் நான் பேசினா அவர் பிடி கொடுத்தே பேச மாட்டாரத்தன்னு சொல்ல, ஓ அதுக்காக தான் உங்க அம்மா வந்திருக்காங்களா அப்படின்னு இங்க வாய் விட்டு கேட்டுறாங்க. இது பாக்கியத்துக்கும் தங்கமயிலுக்கும் ஒரு மாதிரி ஆனாலும் அதுதானே உண்மை. இங்க வந்த பிறகு திரும்பவும் சொல்றாங்க எங்க கோமதி, நான் எதுக்கும் ஒரு தடவை அவங்க கிட்ட பேசிட்டு உங்களுக்கு நான் வந்துட்டு ஃபோன் பண்ணி சொல்றேன் சம்மதின்னு சொல்றாங்க. சரிங்க சம்மதி, நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கான ஏற்பாட்டை எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க என்ன செய்ய முடியுமோ அதையும் செய்வோம் அப்படின்னு சொல்ல, ஹனிமூன் போறவங்களுக்கு என்ன செய்ய போறீங்கன்னு கேட்குறாங்க இங்க மீனா உடனே கேட்குறாங்க. இதை கேட்ட எங்க பாக்கியம், வேற என்னம்மா அவங்க கொண்டு போறதுக்கு ஸ்நாக்ஸு அப்புறம் ஏதாவது சாப்பிட்றதுக்கு இதெல்லாம் வீட்லயே செஞ்சு கொடுத்துடுவோம், கடையில வாங்கி சாப்பிடக்கூடாதுல்ல அதுக்காக தான்மா அப்படின்னு சொல்ல, ஓ அதுக்காக தான் இவ்வளவு தூரம் வந்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இங்க அதுக்கு பாக்கியமும் ஆமாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, சரி நீ பேசிக்கிட்டுங்க எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு எங்க மீனாவும் ராஜியும் நைஸா எஸ்கேப் ஆயிடுறாங்க. இவங்களை விட்டா பேசிட்டே இருப்பாங்கடி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பின்னாடி போயிடுறாங்க. அதே நேரம் எங்க கோமதி இவளுங்க ரெண்டு பேரும் எங்க போனாலுங்கன்னு தெரியலையே. சரிங்க சம்மந்தி, நீங்க இங்க தங்கமயில் கிட்ட பேசிக்கிட்டு இருங்க, நான் கொஞ்சம் கிச்சன் வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. உள்ள போனா அங்க மீனாவையும் ராஜையும் காணும், வேற எங்க போனாலுங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்க கிச்சன்ல சமையல் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ எங்க பாக்கியமும் வந்து தங்கமயில் கிட்ட பேசிக்கிட்டு இருக்க வெளியில நின்று யாரோ கூப்பிடுற மாதிரியே இருக்கு. யார் வந்திருக்கா என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல. சரி நீ உட்காரு மயிலு, நான் போய் பார்த்துட்டு வரேன், அப்பாட்ட பேசிட்டுன்னு சொல்லி பாக்கியம் வெளியில போறாங்க. வெளியில போனா அங்க ஒருத்தவங்க கையில பேக்கோட நின்றுட்டு இருக்காங்க. யார் நீங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்ல, இந்த வீட்டுல கோமதி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன பேர் சொல்லியெல்லாம் கூப்பிடுறீங்க, இப்படி வீடு விடா பொருள் விற்க போறவங்க இப்படிதான் பேர் சொல்லுவீங்களா, அவங்க என்னுடைய சம்மந்தி அம்மா, இந்த வீட்டுக்கு அவங்க மூத்தவங்க, இப்படி நீங்க வெளியில பொருள் விற்கிறதுனாலையும் இல்ல தினம் தினம் இந்த வீட்டுக்கு பொருள் வந்து கொடுக்கறதுனாலையும் நீங்க இப்படி உரிமையோட அவங்களை கோமதின்னு சொல்லி கூப்பிட முடியுமா? அது மட்டும் இல்லாம நாங்க அவங்களுக்கு சம்மந்தியம்மா, நாங்களே இது வரைக்கும் அவங்களை கோமதின்னு சொல்லி பேர் சொல்லி கூப்பிட்டது கிடையாது, உங்களுக்கு என்னம்மா அவ்வளோ திமிருன்னு சொல்ல, ஆமா நீங்க யாரு முதல்லன்னு கேட்குறாங்க. இந்த வீட்டில் அதுவும் பொண்ணு கொடுத்த நான் இந்த வீட்டில் நான் வந்து இருந்துகிட்டு இருக்கேன், என்னைய போய் நீங்க யாருன்னு சொல்லி என்கிட்டே கேட்குறீங்க, இது எங்க வீடு மாதிரி தான் சொல்றாங்க. இதை கேட்ட மீனாவோட அம்மா வந்துட்டு அப்படியே அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பாக்கியம் சொல்றாங்க, என்னம்மா என்ன விஷயம், எதுக்காக இவ்வளோ தூரம் தேடி வந்திருக்கீங்க? அப்படியெல்லாம் யாரும் இல்லை, அவங்க ரொம்ப வேலையா இருக்காங்க, தலைவலின்னு வேற சொன்னாங்க, இப்பதான் உள்ள போய் படுத்திருப்பாங்க போல, நீங்க முதல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்றாங்க. எந்த பொருள் விற்கிறதா இருந்தாலும் அப்புறமா கொண்டு வந்து கொடுங்க, அப்படியே பைய தூக்கிட்டு கிளம்பிட வேண்டியது. அதுவும் இல்லாம இங்க பெரிய மளிகை கடையை வச்சிருக்காங்க, இவங்களுக்கு என்ன பொருள் தேவைப்பட போகுது, அப்படியே ஆசை காட்டி ஏதாவது ஒரு பொருளை அதிக ரேட்டுக்கு வித்துட்டு போயிட வேண்டியது, இவங்களுக்கெல்லாம் இதே வேலை தான் சொல்லிட்டுட்ட. ஹலோ கொஞ்சம் நிறுத்துங்கம்மா, நான் யாருன்னு தெரியாம வாய்க்கு வந்தபடி நீங்க பாட்டு பேசிட்டே இருக்கீங்கன்னு இங்க மீனாவோட அம்மா சொல்ல, யாருன்னு தெரியாமலா பேசுறேன், அதான் கையில பேக்கோடையும் வந்து நிக்கிற தோரணையும் பார்த்தாலே தெரியுதே, நீங்க ஏதோ பொருள் விற்கிற ஆளு தானே அப்படின்னு கேக்குறாங்க. வெளியில என்னடி சத்தமா இருக்குன்னு அங்க மீனாவும் ராஜியும் பேசிக்கிறாங்க. என்னன்னு தெரியலையே, அதுவும் இங்க தங்கமயிலக்காவோட அம்மா எல்லாம் பேசுற மாதிரி இருக்கு, வாங்க நம்ம போய் என்னன்னு பார்க்கலான்னு சொல்றாங்க. இங்க வந்து பார்த்தா இங்க அவங்க அம்மா நிக்கிறாங்க. இதை பார்த்து மீனா ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. இவங்க எதுக்கு அம்மாவை இப்படி வெளியில நிக்க வச்சு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு இங்க மீனாவுக்கு பயங்கரமான ஒரு கோவம் வருது. அங்கேருந்து ஓடோடி வராங்க. இங்க ஓடி வந்த மீனாவும் இங்க பாக்கியத்திட்ட கேட்குறாங்க, என்ன பிரச்சனை, எதுக்காக இவங்க கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, அது இல்லம்மா மீனா, இந்த மாதிரியான ஆட்களை எல்லாம் வீட்டுக்குள்ளே விடக்கூடாது, இவங்களாலதான் பல வீட்டுல பல பேரோட பொருட்களை திருட்டு போகுது, அது மட்டுமா பச்சை குழந்தையெல்லாம் திருடிட்டே போறாங்க, இவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் உஷாரா இருக்கிறது இல்லையாமா, இவங்க கிட்ட எல்லாம் எதுக்காக நீங்க பொருள் வாங்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, இங்க ராஜி சொல்றாங்க, இவங்க யாருன்னு தெரியாம நீங்க பாட்டுக்கு பேசிட்டே இருக்கீங்கன்னு சொல்றாங்க. தெரிஞ்சதுனால தானே பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு எங்க பாக்கியம் சொல்ல, ஆமா இவங்க யாரு, முதல்ல இவங்களை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்னு எங்க மீனாவும் கேக்குறாங்க. இவங்களுக்காக என்னம்மா நீ எங்க கிட்ட கோவப்படுறேன்னு இங்க வந்து பாக்கியம் உடனே கேள்வி கேட்கறாங்க மீனா கிட்ட. இதை கேட்டு மீனா உடனே சொல்றாங்க, இவங்க தான் என்னோட அம்மா, என்னை பாக்குறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல, என்ன மீனா சொல்ற, உங்க அம்மாவா? நீயே காதல் கல்யாணம் பண்ணிட்டு ஓடி வந்த நீ உன்னை பாக்குறதுக்கு ஆளெல்லாம் வேற வராங்களா அப்படின்ற மாதிரி அவங்க அம்மாவுக்கு முன்னாடியே பேச இங்க வந்து மீனாவோட அம்மாவுக்கு பயங்கரமான கோவம் வருது. கொஞ்ச நாள் வார்த்தையை அளந்து பேசுங்க, காதல் கல்யாணம் பண்ணிட்டு வந்தா அவ என் பொண்ணு இல்ல, அவளுக்கு நான் அம்மா இல்ல அப்படின்ற உறவு முறிஞ்சிடுமா என்ன? என்னைக்கு இருந்தாலும் நான் அவளுக்கு அம்மா தான், அவ என்னுடைய பொண்ணு தான், ஏதோ கொஞ்ச நெஞ்சு கோவம் இருக்கலாம், அதுக்காக ஒரே அடியை தூக்கி வெறுத்துட முடியாதுல்ல அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட பாக்கியம் அப்படியே வாயை மூடிட்டு அடங்கி போய் நின்றுட்டு இருக்க, இப்படி இது யாரு மீனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க எங்க மீனாவோட அம்மாவும். இவங்க தான் அம்மா மூத்த சம்மந்தி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓ அப்படியா, இவங்களுக்கு விஷயம் தெரியாதோ, நான் யாருன்ற விஷயமும் தெரியாது போல அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம்மா இவங்க இது வரைக்கும் உன்னைய பார்த்ததில்ல, அதனாலதான் இப்படி பேசியிருப்பாங்க, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காதமான்னு சொல்ல, இங்கே உடனே பாக்கியம் வேணும்னே மீனாவோட அம்மாவை அவமானப்படுத்துற மாதிரி இங்க மீனா கிட்ட சொல்றாங்க. இல்லை மீனா, இவங்க பையன் கையுமா வந்து நின்றுட்டு இருந்தாங்களா, அதான் இந்த பையையும் இவங்க நிக்கிற தோரணையும் பார்த்த உடனேயே வீட்டுக்கு எதுவும் பொருள் கொடுக்க வந்தவங்க விற்கிறவங்க போலவே இருந்தது, அதனாலதான் இப்படி பேசணும்னு சொல்ல, எங்க வீட்டுக்கு முன்னாடி யார் பையோட வந்து நின்னாலும் அவங்க கிட்ட இப்படிதான் பேசுவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. இதை கேட்டு எங்க பாக்கியமா அடங்கி போய் நின்றுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எங்க மீனா சொல்றாங்க, எங்க அம்மாவுக்கு கொஞ்ச நாளும் மரியாதை கொடுத்து பேசுங்கன்னு சொல்ல, இதை கேட்ட எங்க பாக்கியம் உங்க அம்மான்னு தெரிஞ்சிருந்தா நான் எதுக்கு மீனா இப்படி பேசியிருக்க போறேன்னு எங்க வேணும்னே சொல்றாங்க. அப்பதான் எங்க மீனா சொல்றாங்க, நீ வாமா உள்ள அப்படின்னு சொல்லி உள்ள கூப்பிட, இல்ல மீனா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன்னு சொல்ல, என்னம்மா இவ்வளவு தூரம் வந்துட்டு இங்கேயே நின்றுட்டு போறியே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல மீனா அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இழுக்க இங்க உடனே டக்குன்னு பாக்கியம் இடையில புகுந்து, நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, எங்க மீனாவோட அப்பா அவரை வரக்கானும், இன்னமும் மீனா மேல இருக்கிற கோபம் அவருக்கு போகலையான்னு சொல்லி கேட்க, எங்க ராஜி சொல்றாங்க, அப்பாவுக்கு பொண்ணு மேல என்னைக்குமே பாசம் விட்டு போகாது, என்னைக்கா இருந்தாலும் அவர் பேசத்தான் போறாரு, நீங்க எதுக்காக தேவையில்லாம இந்த விஷயத்தை பத்தி பேசி இப்ப மீனாக்கோட மனசை கஷ்டப்படுத்துறீங்கன்னு சொல்ல, எங்க பாக்கியம் வந்துட்டு எனக்கு என்ன எல்லாருடைய மனசையும் கஷ்டப்படுத்துறதான் வேலையா, நான் எதையும் கண்டுக்கலப்பா, உங்ககிட்ட எதுவுமே பேச முடியாதுன்ற மாதிரி அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. உடனே எங்க மீனாவோட அம்மா என்ன பண்றாங்கன்னா எங்க பாக்கிய முகத்துல அடிக்கிற மாதிரி, ஆமா மீனா அன்னைக்கு உனக்கு நான் 59 பவுன் நகை தானே கொண்டுட்டு வந்து கொடுத்தேன்னு சொல்ல, இது எப்ப நடந்துச்சுன்ற மாதிரி பாக்கியம் அப்படியே ரெண்டு கண்ணையும் மேல உயர்த்தி திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க. இதை வந்து எங்க மீனாவோட அம்மாவும் கவனிக்கிறாங்க. பார்த்துட்டு உடனே மீனாட்ட சொல்றாங்க, ஆமாமா என்னம்மா அது அப்பா எதுவும் கேட்டாங்களா, எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சான்னு சொல்ல, இல்லடி அந்த பவுன் நகையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்ததா அப்பாவுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னு சொல்றாங்க. ஓ தெரியாம வேற கொண்டு வந்து கொடுத்தீங்களா, வீட்டுக்கு தெரியாம எதுக்குங்க இப்படி ஒரு விஷயத்த பண்றீங்க, அதுவும் இந்த வீட்டுல நகையெல்லாம் கேட்க கூட மாட்டாங்களே அப்படின்னு சொல்ல, எங்க பாக்கியம் தான் அந்த விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்ட எங்க மீனாவோட அம்மா உடனே சொல்றாங்க, பொண்ணுக்கு நகை போடுறதும் நகை போடாததும் அவங்கவங்க விருப்பம், எங்க வீட்டுல என்ன நடந்ததுன்னே தெரியாம நீங்க எதுக்கு தேவையில்லாம வார்த்தை விடுறீங்க, என்ன மீனா இப்படிப்பட்ட குடும்பத்திலேயே அவங்க வீட்டுக்கு பொண்ணு எடுத்துட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி எங்க பாக்கியத்தை அவமானப்படுத்துற மாதிரி நேரடியாவே பேசிடுறாங்க. இதை கேட்டு அப்படியே அமைதியாவே நின்றுட்டு இருக்காங்க அவமானப்பட்ட பாக்கியம். உடனே தன் கையில இருக்க இந்த பையை கொடுத்து, எனக்கு அந்த நகையெல்லாம் வேணாம் மீனா, இதுல இன்னமும் 50 பவுனுக்கும் மேல நகை இருக்கு, இதை அப்பா தான் கொடுத்துட்டு வர சொன்னாருன்னு சொல்லி இங்க மீனா கையில கொடுக்குறாங்க.
எனக்கு எதுக்குமா இவ்வளோ நகை அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல இந்த வீட்டுக்கு மூத்த மருமகளா வந்தவங்க 80 பவுன்ல நகை போட்டுட்டு வந்ததா சொன்னாங்களாமா, ஊர்ல பேசிக்கிட்டதா அப்பாவுடைய காதுக்கு வந்திருக்கு. அப்பாவுக்கு என்ன இருந்தாலும் நீயும் ஒரு பொண்ணு தானே, அதனாலதான் அப்பா இந்த நகையை கொடுத்து உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொன்னாரு. ஏற்கனவே 60 பவுன், இப்போ இதுல ஒரு 60 பவுன் இருக்கு, மொத்தம் 120 பவுன் ஆச்சுல, இன்னும் மீதி பவுன் வீட்டில் இருக்கத்தான் செய்து, என்னால் எடுத்துட்டு வர முடியல மீனா, அதனால தானே சொல்றாங்க. எதுக்குமா இவ்வளோ நகை அப்படின்னு சொல்லி திரும்பவும் கேட்க, நீ போட்டுக்கோ மீனா, எல்லாம் உனக்காக தானே சொல்லி கொடுக்குறாங்க, இவ்வளோ தூரம் வந்துட்டு வீட்டுக்குள்ளே வராமல் எதுக்குமா போறேன், உள்ள வாமா, ஒரு காஃபினாலும் குடிச்சிட்டு போன்னு சொல்லி வலுக்கட்டாயமா தன்னுடைய அம்மாவை உள்ள கூட்டிட்டு போறாங்க. வெளியில நின்றுட்டு இருக்க பாக்கியத்துக்கு பயங்கரமான ஒரு அவமானமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கு. 80 பவுனுன்னு சொன்னதே பெரிய தப்பு, அதுவும் அது எல்லாமே கவரிங் நகை. இப்போ இவங்க என்னடானா இந்த 80 பவுன் நகையை வச்சு இங்க மீனாவை ஒசத்தி காட்டணுங்கிறதுக்காக 120 பவுன்ல நகையை கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. இப்போ என் பொண்ணு இந்த வீட்டுல ரொம்ப மட்டமான நினைப்பாங்க, இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம எங்க பாக்கியம் வேற முழிச்சிட்டு இருக்காங்க. இங்க மீனா, ராஜி, அப்புறம் மீனாவோட அம்மா எல்லாருமே சேர்ந்து பாக்கியத்தோட முகத்துல கரிய பூசின மாதிரி ஆயிடுச்சு. வந்த பாக்கியத்துக்கு இங்க மீனாவை ராஜியை அவமானப்படுத்தணும்னு நினைச்சிட்டு வந்தவங்களுக்கு கடைசியில தான் அவமானப்பட்டு நிக்கிறதான் பெரிய விஷயமாவே தெரியுது.